ஏய், இங்க வர்ற அருப்பறிக்கிய.
ஏப்பா, பந்தினா படக்குன்னு வர்றது இல்லையா? இப்படியா கடைசியில வர்றது? பூராத்தையும் தின்னு விட்டாங்களாப்பா. ஆடு மாடுனா மேயும், இவங்க போட்டு ஆஞ்சு விட்டாங்களாப்பா. ஐயா அந்த களவாணி பைய கூட்டத்துக்கு சோத்தை போட்டாலும் போட்டாரு, ஒரு வருஷத்துக்கு எவனும் சோத்தையே திங்க கூடாதுங்கிற நோக்கத்துல தின்னு விட்டாங்களாப்பா.
அடியே, நீ தானே கூட சேர்ந்து பிடிச்சிட்டு வந்திருக்க. எங்க இலைய காணா? இவன் தின்ட்டானா?
டேய் பெத்து, அப்படிலாம் பேசி படாதடா. நீங்களாம் வருவீங்கன்னு சொல்லி முன்ன கூடிய என்ன வச்சிருக்கான்னு பாத்துட்டு போலாம் தான்டா வந்தோம். டேய் சூம்பி சொல்றா.
என்னத்த சொல்றது அண்ணன், சாம்பார்ல 4, ரசம் கறி குழம்புல 4 தடவை, மொத்தம் 8 தடவை சாப்பிட்டுக்காருப்பா. சுத்தி முறைச்சு பாத்திரமே கோவப்பட்டு பாதியில எந்திரிச்சிட்டார்ல. சரியா கூட சாப்பிடலப்பா. என்ன செய்யறது, போற வழியிலுக்கு பொரியல பதிலா 4 அப்பளம் எடுத்தா இந்த கிளம்பிட்டோம்ல.
வரட்டுமா?
பூ
அடிக்கிறோம்.
அம்மாசி, மானை விரட்டிக்கிட்டு போற புலி தோக்கலாம். தோக்கும்போது கோபம் வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. நாயா பிறந்தா குலைச்சுதான் ஆகணும். அதைத்தான் அந்த மீனாட்சிபுரம் போலீஸும் செஞ்சேன். நீங்க இதுக்காகலாம் வருத்தப்பட்டுக்கு இருக்காதீங்க.
பயப்படுறதா இருந்தாலும் பணிகிறதா இருந்தாலும் சாமிக்கு மட்டும்தான். கண்டவெல்லாம் கையை வச்சிருவானா? நீங்கள் சொன்ன சொல்லுக்காகத்தான் போலீஸில் நின்றுட்டு வந்தோம். இல்லைண்டா கொண்டுட்டு தான் வந்திருப்போம்.
அப்பா இன்னும் மணக்குதுடா.
இந்தா வாங்கிக்க மாசி. எங்களுக்கு எதுக்கே அதெல்லாம்? மற்றவங்களுக்கு செய்கிற மாதிரி செஞ்சால் போதுமையா? இதெல்லாம் ஒன்றும் வேணாமியா.
என்ன மாசி சொல்ற? மற்றவங்களை நீங்க ஒன்னா அவங்கள மாதிரி நீ இருந்தா நான் ஏன் இதை உனக்கு செய்ய போறேன்? அட வாங்கிக்க மாசி.
ஏய் வாங்கடா மாப்ள.
8 ஊரு களவாணி கூட்டமும் என்னையே தான் நம்பி இருக்கு. ஆனா என்னையே முழுசா நம்பி இருக்கிற கூட்டம் நீங்க தானப்பா. அதுதான் அவங்களுக்கு செஞ்சது.
இதுதான் எவனுக்குமே செய்யாதது. இது எங்க ஐயன் 18வது பரிவட்டம் கட்டையில ஊர்மைக்க எனக்கு போட்டது. அதைத்தான் நான் உன் கழுத்துல போட்டிருக்கேன். எனக்கு பின்னாடி என் வாரிசுக்கு சேர வேண்டியது. என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. சரி அம்மாசி. <laughs> இதெல்லாம் எனக்காண்டியா? என்னையே நம்பி இருக்கிற என் பிள்ளைகளுக்காக வேண்டி.